முகமது நபிகள் சொல்லுவாங்க, உன் வாழ்நாளில் ஒரு தடவை நீ மெக்கா மெதினாவுக்கு வந்து போன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவ மதத்துல ஜெருசலம் வாங்கன்னு, இந்து மதத்துல பல கடவுள்கள். ஒரு மனிதன் வந்து தம்பி கிட்ட கேட்கிறாப்ல, பிறப்பா நீ என்ன மதம் கேட்டா தம்பி ஏதோ ஒரு மதத்தை சொல்றாரு. கிறிஸ்தவன் முஸ்லீம் சொன்னா அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இந்துன்னு கேட்டா நீ என்ன ஜாதி அர்த்த கேள்வி கேட்க. அங்கே ஜாதிகள் அங்கீகரிக்கப்பட்டு இந்து மதம் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கும் ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிற, இந்து மதம் தர்மத்தை போதிக்கிறது. ஆகையால் இந்த இந்து மதம் அழியக்கூடாது என்றால் நாம் அனைவரும் மதம் என்ற சேர்வையில் ஒன்று சேர்ந்து மற்ற மதங்களுக்கு நம்ம அரவணைப்பாக இருக்க வேண்டும் என்பதையும், இந்த விவசாயி கடவுளாகிய இறைவனுக்கு பிடித்த ஒரே மதம் விவசாய மதம் என்று கூறி, குப்பசானின்னு சொல்றது என்னன்னு சொன்னா மரத்தினுடைய கழிவுலதான் கடவுள் சத்துக்களை படைச்சிருக்கார். இதை நெருப்பு போட்டு கொளுத்தக்கூடாது, உரமா மாத்தணும் என்பதுதான் பசுமை பூமியினுடைய அறிவு சார்ந்த விவசாயத்துல சாதனை விவசாயம்.